இல்லடா.
போய் உட்காந்துக்கோங்க.
ஏய், கை பிடிச்சிருக்க, கை விடு, கை விடு.
நிஜமாலுமே கமருதீன் பைத்தியமாக இருப்பானோ அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் எனக்குள்ளே வந்திருக்கு. எல்லாரும் வந்து திவாகர் தான் வந்து பைத்தியம் பைத்தியம் மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கான், பைத்தியம் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையான பைத்தியம் யாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கமருதீனாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நைட்டு வந்து திவாகருக்கும் கமருதீனுக்கும் சண்டை. என்ன ஆச்சு அப்படின்னா, நந்தினி அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அழுதுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்வதி இன்னும் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல போயிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம திவாகரும் போயிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அப்படி வந்து பேசும்போது அந்த இடத்துல இவன் வந்தான். யார்? கமருதீன் வந்து வந்தான். வந்துட்டு ஆனால் எழுந்து போங்க அப்படின்னு சொன்னான். எழுந்து போங்கன்னு சொல்கிறத விட கையை பிடிச்சி இழுத்தான். எழுந்து போங்க எழுந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி வந்து இழுத்தான். அவர் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறாரு, அவர் ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அவர் அந்த இடத்துல வந்து இன்வால்வ் ஆகுறாரு. ஸோ அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு உட்காரலாம், இல்லை வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து உட்காந்துருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வேணும்னே வந்து எழுந்து போங்க, அந்த ஆட்டம் உட்காரத்துக்கும் இடம் இருக்குது, நின்றுட்டும் பேசலாம், அட்வைஸ் பண்ணுறீங்க இல்லை வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அது எதை வேணாலும் வந்து நீங்கள் வந்து நின்றுட்டு கான்வர்சேஷன் வைக்க முடியும். அந்த சைடில் இடம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் உட்காந்து கான்வர்சேஷன் வச்சுக்க முடியும். அதெல்லாம் விட்டுவிட்டு வேணும்னே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த திவாகரை பிடிச்சி வந்து இழுக்கிறாரு. திவாகரை பிடிச்சி இழுத்தோடனே திவாகர் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. ஏங்க நம்மன்னு உட்காந்துட்டு இருக்கு, எதுங்க தேவையில்லாம என்னை வந்து எழுந்து போக சொல்கிறீங்க, நான் ஏங்க எழுந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எழுந்து போ எழுந்து போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து வம்புக்குன்னே வந்து கமருதீன் வந்து இழுக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் திவாகர். ஏன்டா எப்போ பார்த்தாலும் என்னையே வந்து நோண்டிட்டு இருக்கேன், நான் பாட்டு என் வேலையை பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்து என்னை வந்து நோண்டிட்டு இருக்க, பைத்தியமாக இருப்பேடா லூசாடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பேசுகிறாரு. இவன் பதிலுக்கு பார்த்தீங்கன்னா இவனும் வந்து பேசுகிறான். திவாகர் வந்து பல இடங்களில் வந்து சொல்லிட்டாரு, அவன் வந்து சும்மாவே வந்து என்னை வந்து தரக்குறைவாக வந்து பேசுகிறான், அவன் இவன் பேசுகிறான், வாடா போடான்னு பேசுகிறான், எழுந்து போடான்றான், வாயா போயான்றான், மரியாதையை வந்து கொடுக்க மாட்டேங்கிறான். நான் அவங்கள்ட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்லாமல் தான் நான் அவங்கள்ட்ட வந்து இருக்கேன். இப்படி இருக்கும்போது வேணும்னே வந்து நம்மளை வந்து சீன்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னாலுமே வேணும்னே வந்து அந்த இடத்துல இன்னும் வந்து ப்ரெஷர் பண்ணுற மாதிரி டே போடா லூஸு, போடா மென்டல், போடா போடான்ற அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப இந்த கமருதீன் சொல்லிட்டு இருக்கான். அவர் வயசு என்ன, இவன் வயசு என்ன, அவர் வந்து ரெஸ்பெக்டாக பேசுகிறாரு. ஒருத்தர் வந்து ரெஸ்பெக்டாக பேசுகிறாரு அப்படின்னா ஒரு ஆசை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபத்தில் வந்து இருக்கும் அப்படின்னா வார்த்தை வருது அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து விடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்சி வந்து அந்த வயசுக்குன்ற மரியாதையை வந்து கொடுக்கணும். அந்த இடத்துல கமருதீன் வேணும்னே வந்து ஏறி ஏறி பேசுனது சச்சு இரிட்டேட்டிங்காக தான் எனக்கு வந்துடுது. திவாகர் வந்து பேசினார், இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது. திவாகர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வாடா போடான்னு வந்து பேசினார். ஆனால் என்னுடைய அந்த டாக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து சரியில்லை. எல்லாருமே வந்து சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட, இது வந்து பேசாத, இது வந்து வேறு மாதிரி வந்து மாறி போகும், நீ கோவத்தில் வந்து வார்த்தை வர்ற, அடக்கி பேசுடா, வாயை கண்ட்ரோல் பண்ணுடா அப்படின்னு சொன்னாலுமே இவன் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. வேணும்னே போய்ட்டு போடா லூஸு, போடா மென்டல், போடா போடா போடா, நீ தாண்டா பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து அந்த வார்த்தைகள் வந்து திரும்ப திரும்ப வந்து போடும்போது அது மிகப்பெரிய ஒரு கோவத்தை தான் வந்து ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசணும். எனக்கு தெரிஞ்சு வந்து எபிசோடில் வந்து பேசணும். சும்மாவே பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தனை வந்து ட்ரிகர் பண்ணுறது, கோவப்படுத்துறது வந்து எந்த விதத்துலையும் வந்து சரியானதாக எனக்கு வந்து தோணலை. திவாகர் மேலே வந்து வெளியில் வந்து எந்த அளவுக்கு ஒப்பீனியன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பைத்தியம், இப்போ வந்து அவர் மேலே வந்து எந்த ஒப்பீனியன் இருக்குது. இப்போ வந்து இவன் பேசுகிறான், இவனுக்கு வந்து தெரியல, இவன் வந்து காமெடி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கான். ஆனால் இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து திவாகருக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. வேணும்னே வந்து நோண்டிட்டு இருக்கான். அதுக்குன்னு வந்து திவாகருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. பார்க்கும்போது தெரியல, ஒருத்தன் வந்து சும்மா இருக்கான், அவனை எதுக்கு வந்து தேவையில்லாம வந்து ட்ரிகர் பண்ணுறீங்க, தேவையில்லாம கோவப்படுத்துறீங்க. கமருதீனுடைய நடவடிக்கை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.